அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நாம சிவ மகாபுராணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நேத்தி தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். நேற்று எதில் முடித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் பெரிய யுத்தமே நடக்குது. நம்மள யார் பெரியவர் அப்படின்ட்டு யுத்தம் நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இவர்களுக்கு இருவருக்கும் இடையே ஒரு பெரிய தீஜுவாலை உருவாகுது. ஸோ அதோடு தான் நேற்று நான் முடிச்சிருப்பேன். இன்னைக்கு அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். நாரதர்கிட்ட வந்து நம்ம பிரம்மதேவர் கதை சொல்லிட்டு இருக்காரு இல்லைங்களா, அந்த கதையை தான் நம்ம முனிவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு எல்லாருக்கும். ஸோ என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நாரதா, பல்லாயிரம் கோடி ஜுவாலைகளால் பூரணமாகவும் கால அக்னிக்கு இணையாகவும் நாச விருத்திகள் இல்லாததாகவும் ஒப்பற்றதாகவும் வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாததாகவும் பிரகாசம் மிகுந்ததாகவும் உலகை உண்டு பண்ணத்தக்கதாகவும் விளங்கிய அந்த ஜோதி லிங்கத்தின் சுடர்களால் மயக்க நிலையை அடைந்த விஷ்ணு என்னை பார்த்து, பிரம்மாவே, நீ ஏன் யுத்தம் செய்கிறாய்? நான் ஏன் உன்னுடன் யுத்தம் செய்ய வேண்டும்? நம் இருவருக்கும் மத்தியில் தோன்றிய இந்த லிங்கம் எப்படி தோன்றியது? யாரால் தோன்றியது? ஆகவே இந்த இடத்தில் மூன்றாவது நபர் ஒருவர் இருக்கிறார். நாம் இருவரின் போராட்டத்தையும் நிறுத்திக் கொள்வோம். அக்னிமயமாக இங்கே தோன்றியுள்ள இந்த ஜோதிலிங்கம் எங்கிருந்து உண்டாயிற்று? அதை முதலில் கண்டறிவோம். நான்கு திசைகளிலும் விண்ணிலும் மண்ணிலும் இதற்குரிய ஆதாரம் எங்கிருக்கிறது என்று தேடி காண்போம். அதற்காக நீ அன்னப்பறவையின் உருவை எடுத்துக்கொண்டு காற்றின் வேகத்தை விட விரைந்து சென்று அதிவேகமாக ஆகாயத்தில் புகுந்து ஆராய வேண்டும். நானும் வாராக வடிவம், அதாவது பன்றி உருவம் எடுத்து இந்த லிங்கத்தின் அஸ்திவாரத்தையே கெள்ளி பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு பன்றி வடிவம் எடுத்து பூமியை தோண்டி துளைத்து கொண்டு சென்றார் விஷ்ணு. நாரதா, நான் அன்னப்பறவையின் வடிவமெடுத்து வான்வெளியில் பறந்து சென்றேன். அழகான சிறகுடன் கூடிய நான் அன்று முதல் ஹம்சம் என்று ஹம்சராஜன் என்று வழங்கப்படலானேன். ஹம்சா ஹம்சா என்று எவனொருவன் ஜெபம் செய்கிறானோ நான் அவனாகி விடுவேன். அன்ன வடிவம் ஏற்ற நான் ஆகாயத்தில் காற்றையும் மனதையும் விட வெகு வேகமாக பறந்து சென்றேன். ஸ்ரீமந்த் நாராயணனோ பத்து யோசனை நீளமும் பத்து யோசனை அகலமும் மேருமலை போன்ற உடலும் குரூரமான நகங்களும் கூர்மையான கோரை பற்களும் ஊழிக்கால சூரியனுக்கு சமமான காந்தியும் நீண்ட மூக்கும் பெரும் குரலும் சிறு கால்களுக்கும் மனோவேகமும் கொண்ட வெண்பன்றி வடிவம் பெற்று பூமியை தோண்டிக் கொண்டே பாதாள லோகத்திற்கு சென்றார். அவ்வாறு சென்ற திருமால் ஆயிரம் ஆண்டுகள் வரை அந்த ஜோதிலிங்கத்தின் அடியை கண்டறிய முடியாமல் பாதாள லோகத்திலே தேடிக்கொண்டிருந்தார். அன்று முதல் எல்லா உலகங்களிலும் ஸ்வத்வேராக கர்ப்பம் தோன்றியது. அதாவது ஹரிஹரனுக்கு ஹரி ஹயனுக்கு வரமளித்தல். முனிவர்களே, பிரம்மாவும் விஷ்ணுவும் முறையே ஹம்ச வடிவையும் வாராக வடிவையும் எடுத்துக்கொண்டு ஆகாயத்திலும் பூமியிலும் சஞ்சாரம் செய்ய சென்ற பிறகு நடந்தவற்றை சொல்கிறேன் கேளுங்கள் என்று சூத முனிவர் சொல்லத் தொடங்கினார். பிறகு பிரம்மதேவர் நாரதரை பார்த்து சொல்கிறார், வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு வெகுகாலம் சுற்றியும் அந்த லிங்கத்தின் அடிவாரத்தின் தடத்தை கூட காண முடியவில்லை. அந்த ஜோதிலிங்கத்தின் முடியை காண்பதற்கு ஆகாயத்திற்கு அன்னமாக பறந்து சென்ற நான் விடாமுயற்சியோடு முயன்றேன். அதன் விளைவாக நான் இளைத்து களைத்து அந்த லிங்கம் இருந்த இடத்திற்கே வந்து சேர்ந்தேன். அது போலவே ஸ்ரீமத் நாராயணரும் மிகவும் இளைத்தும் களைத்தும் என்னை போலவே புறப்பட்ட இடத்திற்கே திரும்ப வந்து சேர்ந்தார். அன்னமாகவும் வராகமாகவும் இருந்த நாங்கள் இருவரும் அந்த லிங்க ஸ்வரூபமான சிவபகவானை நமஸ்கரித்தோம். அந்த நிலையில் நாங்கள் இருவருமே அவ்வாறு ஏன் செய்தோம் என்று சிந்தித்தோம். ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்ட நாங்கள் இருவருமே ஒன்றாக சேர்ந்து ஒன்றை வணங்கும் நிலை ஏன் ஏற்பட்டது என்று எண்ணினோம். மாயையில் வல்ல மகாவிஷ்ணுவும் வித்தையில் வல்ல நானும் அந்த லிங்கத்தை வணங்க வேண்டுமானால் அத்தகைய மாயை அந்த லிங்கத்துக்குரிய பகவானின் மாயை என்பதை அறிந்தோம். இத்தன்மையானதுதான் என்று எண்ணக்கூடாததாகவும் பெயரும் செயலும் இல்லாததாகவும் லிங்கம் இல்லாததாகவும் பக்தர்களுக்கு அருள் செய்யும்படி லிங்கத்தின் தன்மையை அடைந்ததாகவும் பரமயோகிகளுக்கும் புலப்படாததாகவும் விளங்கிய அந்த ஜோதிலிங்க உருவத்தை மன உறுதியுடன் வணங்கிய நாங்கள் இருவரும், ஆண்டவனே, அனைத்திற்கும் மூல காரணே, உம் சுயவடியை நாங்கள் அறியோம், நீர் யாரோ அறிவெண்ணாத உம்மை நாங்கள் நமஸ்கரிக்கிறோம் என்று பூஜை செய்து கொண்டே ஆயிரம் வருடங்கள் வணங்கி கொண்டிருந்தோம். எங்கள் இருவருக்கும் மகா பிரகாசமாகவும் ஆனந்தமயமாகவும் மூன்று மாத்திரை லட்சத்துடன் கூடிய மாத்திரை, அதாவது எங்கள் இருவருக்கும் மகா பிரகாசமாகவும் ஆனந்தமாகவும் மூன்று மாத்திரை லட்சத்துடன் கூடிய ஓ என்ற நாத வடிவம் உண்டாயிற்று. ஓ நாரதா, மகா சப்தத்துடன் சேர்ந்த இது என்ன என்று நாராயணர் யோசித்துவிட்டு, எதனிடத்திலிருந்து இந்த சத்தம் உண்டாயிற்றோ அந்த பொருளுக்கு நமஸ்காரம் என்று கும்பிட்டு அந்த லிங்கத்தின் தென்பாகத்தில் அழிவில்லாததும் முதலாவதுமான அகாரத்தையும் அதன் வடபாகத்தில் உகாரத்தையும் இவ்விரண்டிற்கும் நடுவில் மகாரத்தையும் உயரத்தில் ஓம் என்னும் சப்த விசேஷத்தையும் பார்த்தார். அவற்றுள் தெற்கில் இருந்த முதல் எழுத்தாகிய அகாரம் சூரிய மண்டலம் போலவும், வடக்கில் இருந்த இரண்டாவது எழுத்தாகிய உகாரம் அக்னி காந்தியை போலவும், நடுவில் இருந்த மூன்றாவது எழுத்தாகிய மகரம் சந்திர மண்டலம் போலவும் விளங்க அதன் பேர் ஸ்படிகக்கல் போன்ற காந்தியுடையதான பரம்பொருளை தரிசித்தார். அகாரம் என்னும் பெயரை உடைய பகவான் சிருஷ்டி, அதாவது படைத்தலை பண்ணுகிறவன். உகாரம் என்னும் பெயரை உடைய பர்கர், அதாவது சிருஷ்டி காத்தல் தொழிலை செய்பவர். மகாரம் என்னும் பெயரை உடையவர், அதாவது அனுகிரகிப்பவர். நானும் அந்த விஷ்ணுவும் ஆச்சரியம் மிகுந்த மனத்தோடு அச்சமயத்தில் மிகவும் ஆச்சரிய காரணமானதும் அழகுள்ளதும் ஐந்து திருமுகங்களை உடையதும் பத்து திருக்கரங்களை உடையதும் பச்சை கற்பூரம் போன்ற நிறமுடையதும் பலவிதமான காந்தியையும் பலவிதமான ஆபரணங்களையும் கம்பீரத்தையும் பராக்கிரமத்தையும் மகா புருஷ லட்சணத்தையும் சிறந்த உருவத்தையும் உடையதும் எல்லாவற்றையும் உண்டு செய்யத்த செய்யத்தக்கதுமாகிய சிவ தத்துவத்தையே பார்த்தோம். உடனே அவர்தான் எல்லா தேவர்களுக்கும் ஈசன் என்று தெரிந்து கொண்டு விதிப்படி வேதாந்தமான சத்திய ஜோதி தாது மந்திரங்களினால் விஷ்ணுவானவர் அவரை துதித்தார். நானும் அவ்வாறே தோத்திரம் செய்தேன். எங்கள் இருவருடைய தோத்திரங்களால் சந்தோஷப்பட்ட மாய சம்பந்தமற்றவரான மகேஸ்வரன் திவ்ய சப்தமான ரூபம் கொண்டு அந்த ஜோதி லிங்கத்தில் பெரும் சிரிப்புடன் விளங்கினார். என்ன ஒரு அற்புதமான கதை இல்லைங்க. அகாரம் இத்தகைய குணஸ்வரூபியாயும் நிர்குணனாயும் சப்தமயமாயும் உள்ள பகவானை என்னோடும் திருமாலும் பார்த்து, பிரபுவே, எங்கள் சஞ்சலத்தை அகற்ற கிருபை செய்யும் என்று வேண்டிக் கொண்டோம். எங்கள் பிரார்த்தனைக்கு கருணை புரிந்து உங்கள் மேல் கருணை கொண்டிருக்கிறேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அதை கேட்டு அளவில்லா ஆனந்தம் கொண்ட நாங்கள் இருவரும், மகாதேவனே, எங்களுக்கு இஷ்டமான வரங்களை கொடுத்தருள்வீர் என்று வேண்டிக் கொண்டோம். உடனே சிவபெருமான் பிரம்மாவான எனக்கு சிருஷ்டி செய்யும் வரத்தையும் விஷ்ணுவுக்கு சிருஷ்டி செய்யப்பட்டதை காப்பாற்றும் வரத்தையும் அளித்தார்.
ருத்ரனுக்கு சங்கரிக்கும் வரத்தையும் அளித்து இதுதான் தேவ சம்பந்தம் கொண்ட பிரகிருதி என்று கூறியருளினார். மேலும் இந்த பிரகிருதியில் பிரம்மாணி என்னும் பெயருள்ள சக்தி பிரம்மனையும், லக்ஷ்மி என்னும் பெயருள்ள சக்தி விஷ்ணுவையும், காளி என்னும் பெயருள்ள ஒரு சக்தி ருத்ரனையும் அடையும். இப்படி பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர் ஆகிய மூன்று சுப தேவர்களுக்கு முறையே பிரம்மாணி, லக்ஷ்மி, காளி ஆகிய மூன்று சுபகரமான சக்திகள் உண்டாக அம்மூன்று தேவரும் மூன்று சக்திகளுடன் சேர்ந்து படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் சிருஷ்டி சித்தி சங்கரங்களை செய்வார்கள் என்று கூறினார். மேலும் விஷ்ணுமூர்த்தி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, தேவரீர் சொன்ன கட்டளையை நாங்கள் தட்ட முடியுமோ? உமது சித்தத்தின்படியே உமது ஆணையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆயினும் உம்மிடம் நான் விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டியதொன்றும் இருக்கிறது என்று வேண்டினார். அதற்கு பகவான், ஓ விஷ்ணுவே, உமது விசுவாசத்தை பாராட்டி மிகவும் இஷ்டத்தை உண்டு பண்ணுகிற ரட்சிப்பு தொழிலை செய்யும் பதவியை உமக்கு அளிக்கிறேன் என்று கூற, உடனே விஷ்ணுவானவர், ஓ சங்கரா, சர்வேஸ்வரா, தேவாதி தேவா, எனக்கு பதவி முதலியன வேண்டாம், தத்துவ வேபாதேசம் செய்தருள வேண்டுகிறேன் என்று கேட்டார். அதாவது தியானித்தல், சேவித்தல், பூஜித்தல் ஆகியவற்றுக்குரிய ஒரு உபதேசத்தை கேட்டார். எல்லா வல்லமையும் அடங்கி சந்தேகம் அறுபடும் சக்தியுள்ள உபதேசத்தை போதித்தருள வேண்டுமென்று திருமால் கேட்கவே, சிவபெருமானோ பரதத்துவமாயும் பிரணவ சுரூபமாயும் மங்களகாரமாயிருக்கிற நாத ரூபத்தை உபதேசித்தார். சிவபெருமான் அருளால் நாத ரூபத்தை பெற்ற விஷ்ணுமூர்த்தி பரதத்துவத்தை நன்றாக அறிந்து நாத ரூபத்தையும் தரிசித்து மந்திரத்தின் சுப வழிகளடங்கிய உண்மையும் அனுஷ்டிக்கும் உபாயங்களையும் அறிந்து கொண்டு நாத ரூபமான பரம்பொருளை கும்பிட்டு மேலே பார்த்தார். ஓம் தத்வமசி என்று சொல்லப்பட்டது. ஓங்காரத்தை காரணமாகவும் ஐந்து கலைகளோடு கூடியதுமான மந்திரமாகும். இம்மந்திரமானது சிவ சம்பந்தமான மகா வாக்கியம். அது சுத்த ஸ்படிக நிறமானதும் மிக மேம்பட்டதும் சகல அபிஷ்டங்களையும் அளிக்க வல்லதாயும் ஞான சொரூபமாயும் மந்திர ரூபமாயும் உள்ளது. இன்னும் இருபத்தி நான்கு எழுத்துக்கள் கொண்டதும் காயத்ரி ரூபமுடையதும் தருமார்த்த காம மோட்சங்கள், அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு வித புருஷர்களையும் கொடுப்பதாயும் மிருத்யுஞ்சயம், பஞ்சாட்சரம், சிந்தாமணி, தட்சிணாமூர்த்தி மந்திரம் என்றும் சொல்லப்பட்ட இந்த ஐந்து மந்திரங்களையும் அடைய பெற ஸ்ரீ விஷ்ணு பகவான் அந்த மந்திரங்களை ஜபித்தார்.
அடுத்து பிரம்மதேவர் சொல்கிறார், இப்படி தோத்திர ஜபம் செய்து கொண்டு இருக்கும் ஸ்ரீமத் நாராயண முன்னால் சிவபெருமான் காட்சியளித்து அவருக்கு சுவாச மார்க்கமாக அமையும்படி அநேக மந்திரங்களும் அனுஷ்டானங்களும் அடங்கிய வேதத்தை கொடுத்தார். சகல வித்தைகளுக்கு நிலைக்களமாகவும் தலைமையாகவும் உள்ள சிவபிரான் சொன்ன அந்த வேதத்தை மகாவிஷ்ணு பெற்றுக்கொண்டு அதே வேதத்தை எனக்கும் சுவாச மார்க்கமாக கொடுத்தார். உன்னதரனான சிவபெருமானிடம் இருந்து சிவதத்துவ ஞானத்தை பெற்றுக்கொண்டு ஸ்ரீமத் நாராயணன் அந்த சிவதத்துவ ஞானத்தையே எனக்கும் கொடுத்தார். இப்படி சிவபெருமான் அருளிய வேதத்தை சாங்கோபமாக அறிந்து கொண்டு சிவபெருமானை நோக்கி, சமசஸ்த வித்தைகளுக்கு ஆதி மூலமானவரே, ஜோதிமயமான சுடரொளியே, தேவர் எப்படி சந்தோஷம் அடைபவர், எப்படி உம்மை நான் தியானிக்க வேண்டும், அடியேன் செய்ய வேண்டிய தியானம் எது, சங்கரராகிய தங்களை மனிதன் எப்படி அடைவான், பாவங்களையெல்லாம் பரிகரிக்கக்கூடிய இந்த சிவதத்துவ ஞானத்தை எனக்கு உபதேசிக்க வேண்டும் என்று கேட்டார். உடனே கருணை கடாட்ச மூர்த்தியான சிவபெருமான் விஷ்ணுவை நோக்கி, நம் மீது தனியாத விசுவாசம் கொண்ட விஷ்ணுவே, இப்போது உன் முன்னால் நாம் எப்படி பிரத்யக்ஷமாக காட்சி அளிக்கிறோமோ அப்படியே பிரத்யக்ஷமாக இருப்பதாக கருத்தில் கொண்டு இந்த லிங்கத்தை பூஜித்து வந்தால் நாம் மனமகிழ்ச்சியுற்று சகல பலன்களையும் சகலமான மனோபீஷ்டங்களையும் தந்தருள்வோம். எவர் மனதில் எப்போதும் துக்கம் உண்டாகிறதோ அப்போது அவர் இந்த லிங்கமூர்த்தியை பூஜித்தால் அந்த துக்கம் ஒழிந்து போகும். பிரம்மன் சதா சிருஷ்டி தொழிலை செய்யவும் நீ ஜீவன்களை ரட்சித்து காக்கவும் சதா எம்மிடத்தில் மிகுந்த பக்தியும் கொண்டு பூஜை செய்வதால் எல்லா விருப்பங்களையும் கொடுப்பதே சகல பாவங்களுக்கும் நிவர்த்தியாகுமே. அப்படிப்பட்ட பூஜா விதையை போதிக்கிறேன் என்று கூறினார். அவரிடம் விஷ்ணு பகவான் மேலும் வீண்டலானார். சேதனா சேதனமாயும் லோக ரூபமாயும் தேவ தேவர்களுக்கு பிரபுவாயும் ருக்வேத சாமவேத யஜுர்வேத சொரூபமாயும் சிருஷ்டி சஸ்தித சங்கராக கர்த்தாவாயும் சர்வ பீஷ்டங்களையும் கொடுக்க வல்லவராகி இருக்கும் பிரபுவே, உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஏக்ஷாட்சர ரூபமாக, அதாவது ஓரெழுத்து வடிவமாகியும் நாதராகியும் அகார ரூபமாகியும் ஞான ரூபமாகியும் அறிவு உருவாகியும் உகார ரூபமாகியும் ஆதி தேவனாகியும் வித்தியாச ரூபமாகியும் உடையவராகியும் இருக்கும் உமக்கு நமஸ்காரம். மூன்றாவதான மகாரூபமாகியும் சிவமூர்த்தியாகவும் சிரேஷ்ட ரூபத்தை உடையவராகவும் நீர் உருவாகியும் நீர் வாழ் பிராணிகளை காப்பவராகியும் ஜலத்தில் நித்திரை செய்பவராகியும் இருக்கிற உமக்கு நமஸ்காரம்.
சித்ரூபமாகியும் பிராணரூபமாகியும் ஸ்மருதி ரூபமாகி உள்ள உமக்கு நமஸ்காரம். ஞான ரூபமாகியும் ஞானத்தினால் அடைய தக்கவராகியும் உயர்ந்த ரூபமான உமக்கு நமஸ்காரம். பொன்மயமான கைகளை உடையவரும் பொன்மயமான இந்திரியத்தை உடையவருமான உமக்கு வந்தனம். விரிசடை தந்தவரும் யானை தோல் போர்த்தியவருமான உமக்கு வந்தனம். மங்கள சொரூபியாகவும் மங்களத்தை உண்டு பண்ணுவராயும் பரமகாய சரீரையாயும் மகாபத்ம முதலான நிதிகளுக்கெல்லாம் பதியாவும் லிங்காரகாரமாயும் லிங்க சொரூபத்தை உடையவராயும் இருக்கும் உமக்கு வந்தனம். தேஜோ ரூபியாவும் தேஜஸ்களுக்கு பதியாகவும் சகல ரூபியாயும் இருக்கும் உமக்கு வந்தனம். அனந்தரும் அனைத்திற்கு உன்னதரும் நீரை உள்ளே உடையவரும் தவத்தில் அக்ஷதரும் பிரம்ம விஷ்ணுவான எங்களுக்கு சாமவேத கீதத்தினாலே பாடம் தரத்தக்கவராயும் பரபிரம்ம சுரூபமாகவும் பரமாத்மாவாயும் ரிஷிவரூபயாயும் சகலத்தில் வியாபித்திருப்பவராயும் பிரபுவாய் இருக்கிற உமக்கு வந்தனம். அனைத்தும் உணர்ந்த ஐயனே வந்தனம் வந்தனம். இவ்வாறு விஷ்ணு பகவான் என்னுடன் சேர்ந்து சிவபெருமானை துதித்து கொண்டு நின்றார். மகா புண்ணிய உருவமாக உன்னதனாகவும் விளங்கும் இந்த துதியை எவன் படிக்கிறானோ, கேட்கிறானோ, பிராமண சிஸ்டர்களை கேட்க செய்கிறானோ அவன் மகா பாவியாய் இருந்தாலும் பிரம்ம பதவியை அடைவான். நாராயணனாகிய விஷ்ணு பகவானால் செய்யப்பட்ட இச்சோத்திரத்தை சொல்லி துதிப்பவனுக்கு வளர்ப்பிறை சந்திரன் போல் மங்களம் வளரும். திருமால் இந்த சிவத்தோத்திரத்தை செய்த பிறகு சிவபெருமான் எங்களை பார்த்து சொன்னார். உன்னத தேவர்களே, நீங்கள் எமக்கு செய்த இந்த தோத்திரத்தால் யாம் மனமகிழ்ந்தோம். பயத்தை விட்டு சிவமூர்த்தியாக என்னை பிரார்த்தியுங்கள். உங்களை நாம் விரும்பும்படியே மாபெரும் ஆற்றல் வாய்ந்தவர்களாக உண்டாக்கியிருக்கிறோம். அதாவது நாமே உங்கள் மூவராக மாறியுள்ளோம். எமது விருப்பத்தைப் போலவே எமது உருவமும் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளது. உலகங்களுக்கு பிதாமக சொரூபியான பிரம்மன் எமது வலது பக்கத்திலும், விஷ்ணு எனது இடது பக்கத்திலும், விஸ்வாத்மாவான ருத்ரன் என் இதயத்திலும் இப்படி மூன்று அவதாரமாக இருக்கிறார்கள். உங்கள் மீது எமக்கு அதீத அன்பு இருப்பதால் நீங்கள் எதை சிந்தித்தாலும் அதை கொடுப்போம் என்று கூறி கருணை நிறைந்த கடாட்சராக சிவபெருமான் எங்கள் இருவரையும் அவருடைய திருக்கரத்தால் தொட்டு ஸ்பரிசித்தார்.
இதனால் எங்கள் உள்ளங்களில் பொங்கிய ஆனந்தத்தை எவ்வாறு விவரிப்பதென்றே இப்போதும் கூட தெரியவில்லை. மகாவிஷ்ணுவோ சிவபெருமானுடைய ஐக்கியமாகும் ஆசையில் உந்தப்பட்டு, ஆண்டவரே, எங்களுடைய எழுந்த வாதத்தை அறிவீரானபடியால் அதையும் நிறைவுபடுத்த வேண்டும் என்று கை குவித்து நின்றார். சிவபெருமான் அவருடைய வேண்டுதலுக்கு இறங்கி, நெடுமாலே, நீரும் பிரம்மனும் எம்மிடம் எப்பொழுதும் நீங்காத பக்தி தியானத்தில் மூழ்கியிருப்பீர்களாக. நீங்கள் பார்த்த சிவலிங்க மூர்த்தியை பூஜை செய்ய வேண்டும். நீங்கள் விதிமுறைப்படி செய்யும் பூஜையால் எம்மை நமஸ்கரித்து வரும்போது சுகத்தை அடைவீர்கள். எங்கள் இருவருக்கும் விருப்பமான வரங்களை தந்தருளினார். பிறகு அவர் என்னை பார்த்து, பிரம்மனே, நீ நம்முடைய ஆக்ஞையால் சிருஷ்டிகாரனாக இருந்து படைப்பு தொழிலை செய்து வா என்றும், நாராயணனை பார்த்து, ஓ விஷ்ணுவே, நீ அசையும் பொருள் அசையா பொருட்களை அண்டத்திலுள்ள சகல ஜீவராசிகளையும் காத்து ரட்சிப்பாயாக. நிஷ்கலமாகிய நாம் சிருஷ்டி ஸ்திதி சங்காரம் என்னும் முத்தொழிலையும் நடத்த வேண்டி பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன் மூன்றாக பிரிந்தோர். ஆதலின் அந்த ருத்ரமூர்த்தி எம்முடைய அம்சத்தை காட்டிலும் குறையப்பட்டதென்று இல்லையாதலால் நீங்கள் செய்யும் தோத்திர பூஜை கிரியைகள் யாவும் எனக்கும் ருத்ரனுக்கும் ஒன்றே ஆகும். ஏனெனில் ருத்ர ரூபமும் சிவரூபமும் ஒன்றே. ஏனெனில் தங்கத்திற்கு வேறொரு தங்கம் என்கிற பெயர் எப்படி பொருந்தாதோ, ஒரு மண்கட்டி பாத்திரத்தை செய்தால் மண்கட்டி வேறு பாத்திரம் வேறு என்கிற பொருட்பேதம் எப்படி வரமாட்டாதோ, அதுபோல் உணர்ந்து கொண்டு நீங்கள் ருத்ரனையும் எம்மையும் வேறுபடுத்தி எண்ணக்கூடாது. மேலும் நமது சொரூபம் எல்லோரிலும் பார்க்கத்தக்கது. விஷ்ணுவே, பிரம்மனே, நீயும் ருத்ரனும் என்னுடைய வடிவம்தான். சக்தியமயமாயும் ஞான சொரூபியாயும் நாசமற்றதாயும் அனாதியாயும் இருக்கிற எம்முடைய சிவரூபமே இதற்கெல்லாம் மூலமானதும் முதலாதானதும் ஆகும். நீங்கள் சிவரூபத்திலிருந்து உற்பத்தி ஆனவர்கள். ருத்ரான ருத்ரமூர்த்தி உண்டாவதற்கு நமது ஆக்ஞையே காரணம். நாமே ருத்ரனாக அவதரிக்கப் போகிறோம். பிரம்மனே, விஷ்ணுவே, இச்சிவரூபத்தில் இருந்து சிவாச சிவாம்சமாக லட்சுமியும் சரஸ்வதியும் அவதரிப்பார்கள். இச்சொரூபமே காரிய நிமித்தமாக சிறந்த வேறு ரூபத்தை அடைந்து காளி என்னும் பெயரால் அவதரிக்கப் போகிறார். ஆகையால் விஷ்ணுவே, நீ லக்ஷ்மியை துணைவியாக கொண்டு காத்தல் தொழிலை செய்து வா. பிரம்மாவே, நீ சரஸ்வதியை துணையாக கொண்டு எப்பொழுதும் சிருஷ்டி தொழிலை செய்து வா. ருத்ரன் மகாகாளியை இணைத்து கொண்டு சங்கரா, அதாவது அழித்தல் தொழிலை செய்வான். மிகுந்த அறிவுடன் கூடியிருக்கிற நீங்கள் உலகங்களுக்கு இஷ்டங்களை உண்டு பண்ணுகிறவர்களாய் பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்னும் நான்கு வருணங்களாகவும் பிரம்மசரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்னும் நான்கு ஆசிரமங்களாகவும் கூடியிருக்கவும் இன்னும் பல காரியங்களுடன் கூடியிருக்கவும் செய்து சுகத்தை அடையுங்கள்.
நீங்கள் இருவரும் வெள்ளி, ரத்னம், தங்கம், மண் இவைகளில் ஏதாவது ஒன்றில் விளங்கும் ரிங்க ரூபத்தை உலகங்களுக்கு சுகத்தை உண்டு செய்யவும் உம்மை போல் உலகத்தோர் பூஜிக்கவும் எக்காலத்திலும் இடைவிடாது அன்புடன் பூஜை செய்யுங்கள். இச்சிவ பூஜைக்கு எவன் அந்நியாயம் அந்நியாயமாய் இருக்கிறானோ அவனை நாம் அடைய மாட்டோம் என்று கூறி மறைந்தார். அது முதற்கொண்டு நாராயணனும் பிரம்மதேவனும் சிவபூஜை செய்து கொண்டு சிவபக்தியுடையவராக இருந்தார்கள். லிங்கமே சரஸ்வதி, லிங்கமே மகாலட்சுமி, லிங்கமே சிவபெருமான், சிங் லிங்கமே மகாகாளி, லிங்கமே பிரம்மாதி தேவர்கள். எவன் ஒருவன் சிவலிங்கத்தை பிரபாவத்தை சிவசந்நிதியில் வாசிக்கிறானோ அவனுடைய பலன்களை அளவெடுத்து சொல்ல முடியாது. இவ்வாறு சூதமா முனிவர் நைமிசாரண்ய வாசிகளுக்கு கதை கூறி முடித்தார். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.